அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது மார்கழி மாதம் சதுர்த்தி சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பரம்பொருள் பிள்ளையார் அவர்களுடைய அருளை பெறவும் அனைத்து விதமான கஷ்டங்களில் இருந்து வெளிப்படுவதற்கும் ஏற்ற மிக சிறந்த விரதமாக சதுர்த்தி விரதம் இருக்கிறது. சதுர்த்தி விரதம் இருந்து வழிபட்டால் அனைத்து விதமான தடைகளும் விலகும், செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கையாகும். செல்வம் மேலும் பெருகிக் கொண்டே இருக்க சதுர்த்தி நாளில் விநாயகருக்கு முக்கியமாக விநாயகர் பூஜை செய்து வழிபட்டால் அனைத்தும் நல்லபடியாக நடைபெறும் என்பது ஐதீகமாகும். திதிகளில் நான்காவதாக வரும் சதுர்த்தி திதி முழு முதற் கடவுளான பரம்பொருள் பிள்ளையார் பெருமானை வழிபடுவதற்குரிய அற்புதமான தினமாகும். ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒரு பெயர் இருப்பதை போல ஒவ்வொரு சதுர்த்திக்கும் ஒரு தனியான பெயரும் சிறப்பும் இருக்கின்றன. அப்படி மார்கழி மாத வளர்பிறையில் வரும் சதுர்த்திக்கு விக்னேஸ்வர விநாயக சதுர்த்தி என்று பெயராகும். இது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டின் கடைசி சதுர்த்தி விரத நாளாகும். இந்த ஆண்டில் டிசம்பர் மாத வளர்பிறை சதுர்த்தி டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதியான இன்று சிறப்பான சதுர்த்தி விரதமாகும். விநாயகர் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த புதன்கிழமையில் இது வருவது கூடுதல் சிறப்பம்சமும் சக்தி மிகுந்த விக்னேஸ்வர சதுர்த்தியும் ஆகும். தடைகளை நீக்கி வெற்றியை விரைவில் தரும் விநாயகப் பெருமானை இந்த தினத்தில் முறையாக வழிபட்டால் அபரிவிதமான பலன்களை கிடைக்கும். குறிப்பாக பொருளாதார ரீதியாக முன்னேற விரும்புபவர்கள் பரம்பொருள் விநாயகருக்கு குறிப்பிட்ட ஐந்து பொருட்களை படைத்து வழிபட்டால் செல்வம் கண்டிப்பாக பெருகிக் கொண்டே இருக்கும் என்பது எல்லளவும் சந்தேகமில்லை. முதலாவதாக அருகம்புல்லாகும். விநாயகருக்கு மிகவும் பிடித்தமான ஒன்றுதான் அருகம்புல் வழிபாடாகும். பூஜையின் போது ஓம் கம் கணபதே நமக எனும் மந்திரத்தை உச்சரித்து இருபத்தி ஒரு அருகம்புல் முடிச்சுகளை விநாயகருக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்பது நியதி. இது உங்கள் முன்னேற்றத்தில் இருக்கும் தடைகளை மற்றும் வா வியாபாரம் அனைத்தையும், அதாவது உங்களுக்கு கஷ்டத்தில் இருக்கக்கூடிய வியாபார தடை எதுவாக இருந்தாலும் நிதி லாபத்தை உறுதி செய்யும் என நம்பி இந்த இருபத்தோரு அருகம்புல் முடிச்சுக்களை விநாயகப் பெருமானுக்கு சமர்ப்பிப்பது சிறப்பம்சமாகும்.
அடுத்ததாக குங்குமம். குங்குமம் என்பது அதிர்ஷ்டம், மங்களம் மற்றும் மாபெரும் சக்தியின் அடையாளமாக இருக்கிறது. விநாயகருக்கு குங்கும சாந்தி பின்னர் அதையே உங்கள் நெற்றியில் திலகமாக இட்டுக்கொள்வது எதிர்மறையான ஆற்றல்களை நீக்கி உங்களுடைய பண நிலையை வலுப்படுத்துவதற்கு எல்லையில்லா நன்மையை உங்களுக்கு வழங்கும் என்பது முக்கியத்துவமாகும். விநாயகருக்கு குங்குமம் சாந்தி செய்வது மாபெரும் சிறப்பம்சமாகும். மஞ்சள் நிற ஆடைகள். அடுத்ததாக நீங்கள் மஞ்சள் நிற ஆடைகளாகும். சதுர்த்தி என்று விநாயகப் பெருமானுக்கு மஞ்சள் நிற ஆடைகள் அல்லது மஞ்சளில் நனைத்த பூநூலை அணிவிப்பது நல்லது. மஞ்சள் நிறம் பகவான் குரு பகவானுக்கு இருப்பது. இது உங்கள் அறிவாற்றலை அதிகரிப்பதோடு வருமானத்திற்கான புதிய யுக்திகளையும் உருவாக்கி தரும். முக்கியமாக இந்த மாதிரியான மஞ்சள் நிற ஆடையினால் பரம்பொருள் விநாயகப் பெருமானுக்கு படைத்து வழிபட்டால் அனைத்தும் நல்லபடியாக இருக்கும். தானமாகவும் வழங்கலாம். அடுத்ததாக மோதகம். மோதகம் விநாயகப் பெருமானுக்கு மிகவும் பிடித்த இனிப்பு பலகாரங்களில் ஒன்றாகும். கடன் தொல்லைகளிலிருந்து பயந்து கொண்டிருப்பவர்கள் அதிலிருந்து விடுபட தொழிலில் அபரிமிதமான லாப வளர்ச்சி பெறுபவர்கள் சுத்தமான நெய்யினால் செய்யப்பட்ட மோதகத்தை மனம் விரும்பியார் மனதில் கஷ்டப்படாமல் உள்ளன்போடு விநாயகருக்கே கொடுக்க வேண்டும் என ஒரு நல்ல எண்ணத்துடன் பூந்தி லட்டுகளை படைத்து வழிபட்டால் இது விநாயகர் உடனடியாக மகிழ்விக்கும் ஒரு வழிமுறையாகும். இதனால் தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். வெல்லம் மற்றும் தேங்காய் விநாயகருக்கு மாபெரும் சிறப்பம்சமாக பிடிக்கும். ஆகையால் ஐந்தாவதாக வெல்லம் மற்றும் தேங்காயை விநாயகருக்கு படைப்பது மிக சிறப்பானதாகும். தேங்காய் என்பது லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஸ்ரீபலம் என்று அழைக்கப்படுகிறது. இது விநாயகப் பெருமானுக்கே கொடுப்பதன் மூலம் வீட்டில் செல்வம் பெருகும் மற்றும் பண சேமிப்பு கண்டிப்பாக அதிகரித்து கொண்டே இருக்கின்றன. இந்த ஆண்டின் கடைசி சதுர்த்தி விரத நாள் புதன்கிழமையில் வருகிறது என்பது சிறப்புமிக்கது. புதன்கிழமை விநாயகப் பெருமானுக்கு உகந்த நாள் என்பதனால் இந்த ஆண்டின் விக்னேஸ்வர விநாயக சதுர்த்தி வழிபாடும் தானமும் கூடுதல் முக்கியத்துவம் பெறுகிறது. முழு நம்பிக்கையுடன் இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் தானம் கொடுப்பதன் மூலம், அடுத்ததாக விநாயகர் பூஜைக்கு அர்ப்பணிப்பதன் மூலம் பொருளாதார சிக்கல்களில் இருந்து விடுதலை பெற்று மாபெருந்த செல்வந்தராக கூடிய வாய்ப்பு அற்புதமாக இருக்கின்றன. முக்கியமாக விநாயகர் சதுர்த்தியில் முக்கியமாக இந்த வளர்பிறையில் செய்யக்கூடிய அனைத்தும் துன்பங்கள் தடங்கள் நீங்கி வாழ நினைப்பவர்கள் தேய்பிறையில் சங்கடகர சதுர்த்தி வழிபாடு செய்யலாம். அதற்கு இணையானதான் இந்த ஆண்டின் இறுதியாக வரக்கூடிய இந்த சதுர்த்தி வளர்பிறை சதுர்த்தியாகும்.
முக்கியமாக கோவிலை எட்டு முறை வலம் வர வேண்டும். முழு முதற் கடவுளான விநாயகப் பெருமானுக்கு மிக முக்கிய விரத நாளாகும் இந்த சதுர்த்தியாகும். மாதத்தில் வளர்பிறை தேய்பிறை என இரண்டு சதுர்த்தி திதிகள் வருவொன்று. இவற்றில் சதுர்த்தி திதியில் மாபெரும் சக்தி வாய்ந்த நாளில் நீங்கள் பெரும்பாலான விநாயகர் விரதம் இருந்து வழிபடுவது சிறப்பு. துன்பங்கள் தடைகள் நீங்கி வாழ வேண்டும் என நினைப்பவர்கள் குறிப்பாக சதுர்த்தி திதியில் வழிபாடு செய்யலாம். அதே நேரத்தில் வாழ்க்கையில் வளம் நலம் பெருக, வளர்ச்சிகள் ஏற்பட வேண்டும், நன்மைகள் பெருக வேண்டும், மாற்றங்கள் ஏற்பட வேண்டும் என நினைப்பவர்கள் விநாயகரை வளர்பிறையில் வரும் இந்த கடைசி ஆண்டின் கடைசி சதுர்த்தி திதியில் வழிபடுவது சிறப்பம்சமாகும். அமாவாசைக்கு அடுத்த நாளில் இருந்து நான்கு நாட்களில் வரும் திதியை வளர்பிறை சதுர்த்தி. இந்நாளில் வீட்டில் பூஜை செய்து அருகில் உள்ள விநாயகர் சன்னதிக்கு சென்று விநாயகரை மனமுருங்கி வணங்கி வழிபட வேண்டும். அப்போது விநாயகரின் மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். வழிபாடு முடிந்தவுடன் கோவிலை எட்டு முறை வலம் வர வேண்டும். இவ்வாறு வழிபாடு செய்து வர விநாயகப் பெருமான் அருள் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.